இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் லோ பட்ஜெட்ல ஒரு நல்ல கொஞ்சம் லேட்டஸ்ட் மாடலு. இந்த வண்டி வந்து கிலோமீட்டர் ரொம்ப லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வெறும் இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டியே ஓடி இருக்கு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா car ஸ்டார்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும். இன்ஜின் அவ்வளோ தெளிவாக இருக்கு. பவர் ஸ்டேரிங் வரும். அஞ்சு கீர் வண்டி இது. இந்த வண்டிக்கு வந்து நாலு டயருமே நல்லா இருக்கும். பாடி வந்து புது பாடி போட்டிருக்கிறோம். ஒரு சொட்டை கிட்ட எதுவுமே இருக்காது. பாடி கட்டி இப்போ நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ண போறீங்க. இன்ட்ரா, படா தோஸ்து, பொலிரோ எந்த வண்டி வேணாலும் சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் கார்ஸ் வாங்க. உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணி தரேன். இது ரெண்டு வண்டியும் வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி வண்டி. எல்பிஜி வண்டியோட சிஎன்ஜி வண்டி வந்து உங்களுக்கு மைலேஜ் அதிகமாக வரும். ரெண்டுமே வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷன் தான் இருக்குது. Vannam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய் மணிஷ் கார்ஸ்லேருந்து கிஷோர் பேசுகிறேன். சாய் மணிஷ் கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பட்டு வேலம்மாள் காலேஜ் ஆண்டு இருக்கு. நம்ம கிட்ட வந்து லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் லோடு வண்டிங்க இருக்குது. நம்ம கிட்ட டாடா ஏசு, இன்ட்ரா, தோஸ்து, ஃபுட் ட்ரக்கு, பொலேரோ, எல் ஆட்டோ எல்லா வகையான லோடு வண்டி, பேசஞ்சர் வெஹிக்கிள் அவைலபிள் இருக்கு. நேரில் வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். நம்ம கிட்ட வந்து எல்லா வண்டிக்கும் ஃபினான்ஸ் ஆப்ஷன் இருக்குது. வெளியூருக்கும் வந்து நம்ம ஃபினான்ஸ் பண்ணி தரோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபினான்ஸ் வாங்கி தரோம். நம்மளால என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நான் பண்ணி தரேன். நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபினான்ஸ் ஆப்ஷன்லேயும் வந்து வண்டிங்க இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் நேரில் வந்து உங்கள் ப்ரொஃபைலை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நம்ம சிபில் செக் பண்ணி உங்களுக்கு மேக்ஸிமம் என்ன ஃபண்டிங் பண்ணுமோ நான் பண்ணி தரேன். தமிழ்நாட்டில் இப்போ சென்னையில் இருந்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபண்டிங் வந்து கொடுத்துருவாங்க. வெளியூருன்ற போது உங்கள் பேங்க்குங்களில், உங்கள் ஊரில் இருக்க பேங்க்குங்களில் என்ன அமௌண்ட் வந்து சாங்ஷன் பண்ணுறாங்களோ அதுதான் நம்ம வந்து பண்ணி தர முடியும். ஸோ அதனால் நீங்கள் நேரில் வந்தால் தான் எல்லாமே வந்து நம்ம பண்ண முடியும். ஃபோனில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து புரியாது. அதனால தான் சொல்கிறேன், நேரில் வந்து என்ன டீட்டெயில் வேணுமோ சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து காசு இல்லையேன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு வண்டி வேணும், எனக்கு லோடு இருக்கு அப்படின்னா நீங்கள் சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் கார்ஸ் வாங்க. என்னால் என்ன பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மகேந்திரா ஜீட்டோ, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். முன்ன பின்ன ஆனாலும் கொடுத்துடலாம். சென்னையாக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு மேக்ஸிமம் ஃபண்டிங் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து கிலோமீட்டர் ரொம்ப லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வெறும் இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டியே ஓடி இருக்கு. உங்களுக்கு இன்ஜினு, டயரு, உள்ள இன்டீரியரு எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். நேரில் வாங்க, வண்டி பாருங்க. உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். ஒரு லேட்டஸ்ட் மாடலு, ஒரு ஜீட்டோ, அதுவும் நல்ல மைலேஜ் போகிற வண்டி. இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா டைகரு மெகா இன்ஜின் வரும் இந்த வண்டியில். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. இந்த வண்டி இருக்கிற கண்டிஷன்லயே ஒரு ஒன்று இருபது கொடுத்துடலாம். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். ஒரு லோ பட்ஜெட்டு, லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி, அதுவும் கூண்டு வண்டி இது நல்லா இருக்கு. இன்ஜின் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வந்து வண்டி பாருங்க, நம்மளால என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் வந்து பண்ண முடியாது, கேஷ் அண்ட் கேரியில இந்த வண்டி வந்து கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்க்கணும்னா சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். அதுவும் லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல கொஞ்சம் latest model, mega type engine, நல்ல குவாலிட்டியாக இருக்கும் வண்டி. நேரில் வந்து வண்டி பாருங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் எஸ் மின்ட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா car ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்ஜின் அவ்வளோ தெளிவாக இருக்குது. பவர் ஸ்டேரிங் வரும், அஞ்சு கீர் வண்டி இது. இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணியிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்கிறோம். வண்டிக்கு வந்து ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி வந்து எஃப்சி கண்டிஷன்ல இருக்கு. இப்போதான் ரீசெண்டாக எஃப்சி பண்ணிருக்கேன், ஒரு பத்து நாள் தான் ஆயிருக்குது. உங்களுக்கு வண்டி வந்து உள்ள இன்டீரியரு, பாடி, தொட்டி, உள்ள கேபினு, டயரு எல்லாமே வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையா இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா வரைக்கும் லோன் வாங்கி தரேன். வெளியூரா இருந்தீங்கன்னா ஒரு கூட குறைய வரும். ஒரு முப்பது ரூபா கட்டினீங்கன்னா பேலன்ஸ் அமௌண்ட் லோன் பண்ணி தரலாம். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா மெகா எக்ஸலு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். பவர் ஸ்டேரிங் வந்துடும், அஞ்சு கியர் வண்டி இது. இந்த வண்டிக்கு வந்து நாலு டயருமே நல்லா இருக்கும். பாடி வந்து புது பாடி போட்டிருக்கிறோம், ஒரு சொட்டை கிட்ட எதுவுமே இருக்காது. பாடி கட்டி இப்போ நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ண போறீங்க. இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்றோம். நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க. சென்னையா இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு எழுபதுக்கு ஃபினான்ஸாக வாங்கி தரேன். வெளியூரா இருந்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபால இருந்து நாற்பது ரூபா கட்டுற மாதிரி வரும். நேரில் வந்து வண்டி செக் பண்ணுங்க, என்ன மேக்ஸிமம் பண்ண முடியுமோ நான் பண்ணி தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோ மேக்ஸி ட்ரக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டி வந்து ஒரு கம்பெனியில் ஓடின வண்டி. வண்டி வந்து நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி வந்து நாலு டயருமே வந்து உங்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். பொலேரோல எல்லாம் கூண்டு வண்டி கேட்குறீங்க, அவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இன்ஜின் நல்லா இருக்கு, அஞ்சு கீர் வண்டி, பவர் ஸ்டேரிங் வண்டி தான் இது. நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு வந்து ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணிருக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறோம்.
நேரில் வந்து வண்டி பாருங்க. சென்னையா இருந்தா ஃபுல் ஃபினான்ஸ் கூட நான் வாங்கி தரேன். வெளியூரா இருந்தா ஒரு இருபது முப்பது ரூபா கட்டுற மாதிரி வரும். என்னால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் நான் பண்ணி தரேன். இந்த வண்டி பார்க்கணும்னா சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் நான் பண்ணி தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா படா தோஸ்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. படா தோஸ்துல I three plus L S model இது. பவர் ஸ்டேரிங் வந்துடும். அஞ்சு கீர் வண்டி தான். கண்டெய்னர் பாடி பக்கா கண்டெய்னரில் இருக்குது. நாலு டயருமே வந்து உங்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். இந்த வண்டி பார்க்கணுன்னா சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி இருக்கிற கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மின்ட் கண்டிஷனில் இருக்குது. வண்டி எடுத்தால் அப்படியே நீங்கள் வந்து லோடுக்கு போகலாம், அந்த கண்டிஷனில் இருக்குது. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா படா தோஸ்தே வந்து ஒரு மூணு நாலு வண்டி இருக்குது. ஒரு வண்டி டீட்டெயில்ஸ் மட்டும் தான் நம்ம போட்டிருக்கோம். பேலன்ஸ் வந்து நீங்கள் நேரில் வாங்க, உங்களோட ரெக்குயர்மெண்ட்டு, அமௌண்ட்டு, எந்த ஊர், அதுக்கேற்ற மாதிரி நான் வண்டி வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு படா தோஸ்த் வேணா இல்லை இன்ட்ரா, படா தோஸ்து, பொலிரோ எந்த வண்டி வேணாலும் சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கா காசு வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணி தரேன். பார்த்துருக்க வண்டிங்க வந்து பார்த்தீங்கன்னா அபே சிட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வண்டியிலுமே வந்து ஆர் சிட்டிஸ் கண்டிஷனில் வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் போட்டிருக்கோம். இந்த ரெண்டு வண்டியுமே வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துடலாம். இந்த ரெண்டு வண்டியும் வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி வண்டி, எல்பிஜி வண்டியோட சிஎன்ஜி வண்டி வந்து உங்களுக்கு மைலேஜ் அதிகமாக வரும். ரெண்டுமே வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷன் தான் இருக்குது. ஆஸ் it is கண்டிஷனில் வந்து உங்களுக்கு வந்து ஒன்று ஐம்பது கொடுத்துடலாம். ஃபினான்ஸ் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குது. ஐம்பது ரூபா கட்டினீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு நான் ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துட்றேன். அதுவும் சென்னையாக இருந்தால் மட்டும்தான், லோக்கல் ப்ரூஃபாக இருந்தால் மட்டும்தான். வெளியூருக்கு இந்த வண்டி வந்து ஃபினான்ஸ் பண்ண முடியாது. நேரில் வந்து கேஷ் கொடுத்து நீங்கள் வண்டி எடுத்துன்னு போய்க்கலாம். சரண்டர் பண்ணால் கூட பண்ணி கொடுத்துடலாம். சரண்டருக்கு வந்து என்ன எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஆகுதோ அது வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி வரும். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க. உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணி தரேன். இந்த வண்டி பார்க்கணுன்னா சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணி தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அபே சிட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிஎன்ஜி வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. One year F C, one year insurance வந்து கரண்ட்ல இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறோம். இந்த வண்டி வந்து நீங்கள் புது வண்டி வாங்க போனீங்கன்னா வண்டியை வந்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா வரும். உங்களுக்கு இது பாதி விலையில வண்டி வந்து கிடைக்குது. இந்த வண்டிக்கு வந்து ஒரு ஒன்னே கால் ரூபாய்க்கு ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். பேலன்ஸ் அமௌண்ட் நீங்கள் பே பண்ணீங்கன்னா அன்றைக்கே வந்து வண்டி வந்து டெலிவரி கொடுத்துடலாம், ஃபினான்ஸ் பண்ணி டெலிவரி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க. உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண வேணும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அபே சிட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஆஸ் it is கண்டிஷனில் இந்த வண்டியை வந்து உங்களுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா கட்டிங்கன்னா பேலன்ஸ் ஒரு ரூபாய்க்கு வந்து இந்த வண்டி வந்து ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். அதுவும் சிஎன்ஜி மாடல் இது, நல்லா மைலேஜ் போகிற வண்டி. இந்த வண்டி பார்க்கணுன்னா சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் காசு வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். இது வந்து சிட்டி பர்மிட்டில் இருக்குது. அதுவும் இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சிட்டியில் இருக்கவங்க மட்டும் தான் வந்து லோன் பண்ண முடியும். வெளியூர் அட்ரஸில் இருக்கவங்க இந்த வண்டிக்கு லோன் பண்ண முடியாது. கேஷ் அண்ட் கேரியில் இந்த வண்டி கொடுத்துடலாம்.